அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், விஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகா, விநாயகா, விக்னேஸ்வரா, சண்முகா, சரவணா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
ரைட். அடுத்து நம்ம வந்து ஒரு ஜெய்மினி பற்றி லேசான ஒரு அறிமுகம் மட்டும், அதுல வர்ற வார்த்தைகள். ஜெய்மினியில என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்ப்போம். ஜெய்மினி மகரிஷி அவர்களை வணங்கி தொடங்குவோம். இவர் இதை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதுல முக்கியமா என்ன கவனிக்கணும்னா, கிரக பார்வை இல்லை, கிரகங்களுக்கு பார்வை இல்லை, ராசிகளுக்கு பார்வை இருக்கு, ராசி பார்வை உண்டு. இதான் வித்தியாசம். இங்க ரொம்ப அடிப்படை வித்தியாசம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை இருக்கு அப்படி எல்லாம் இங்க கிடையாது. ராசிகளுக்கு பார்வை உண்டு. இதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, சரராசிகள் ஸ்திர ராசிகளை பார்க்கும், ஸ்திர ராசிகள் சரராசிகளை பார்க்கும். அப்ப அந்த ராசியில இருக்க கிரகம் பார்க்கறதா நம்ம எடுத்துக்கணும். உபய ராசிகள் உபயராசியை பார்க்கும். அப்ப எப்படி சார்? இது சரராசி இல்லையா, மேசம் சரராசி. இதை எதை பார்க்கும்னு சொல்றாரு? ஸ்திர ராசியை பார்க்கும். ஸ்திரம் எங்க இருக்கு? இது ஸ்திரம், இது உபயம், அப்புறம் சரம் ஸ்திரம். பக்கத்துல இருக்கிறத பார்க்காது, அதுல எக்ஸம்ஷன் எடுத்துக்கணும். பக்கத்துல இருக்கிறத பார்க்காது. அப்ப எங்க பார்க்கும்? சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம், இங்க பார்க்கும் அப்படின்றாங்க.
அடுத்து சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம். அடுத்து பாருங்க, நேரா இங்க கோடு வந்துடும். இதை பார்த்தா ஒரு டயகோனலா தெரியுதா? நீங்க மத்த எல்லாம் மனப்பாடம் பண்றதை விட்டுருங்க, அதுக்குதான் நான் கோடு போட்டு காட்டினேன். இதை மறந்துருங்க. நம்ம இந்த பாதகாதிபதி சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அப்படி அப்படியே போட்டு வந்தா பாதகஸ்தானம் கிடைச்சிடும். அது மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இது பாருங்க, இதை வந்து கார்னர்ல வச்சுக்கிட்டீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் மாதிரி. இது நேரடி பார்வை. இங்க இது ஒன்ன விட்டுட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி டயகோனலா வரும். இப்ப ஸ்திரத்துக்கு பாருங்க. ஸ்திரம் வந்து எதைய பார்க்கும்னு சொல்றோம்? சரத்தை பார்க்கும், ஆனா பக்கத்துல இருக்க சரத்தை பார்க்காது. அப்ப சரம்னா இங்க வந்துருதா? அதே மாதிரி வந்துருது பாருங்க டயகோனலா. அடுத்த சரம் எங்க இருக்கு? இங்க இருக்கு. நேரா இங்க பாத்துருதா? அடுத்த சரம் எங்க இருக்கு? ஈஸியா இருக்கா பார்வை? நீங்க இந்த ரூலே மறந்துடலாம். இங்க இருந்து போட்டா டயகனலா போட்டா இங்கதான் போட முடியும். அடுத்து நேரா ஒண்ணு, அடுத்த டயகனல் இப்படிதான் போடும். இங்க போட்டா டயகனலா இருக்காது. ஏன்னா ஆஹ் இதுக்கு பாருங்க சிமெட்ரி இருக்காது. இங்க ரெண்டுன்னா இங்க இருந்து ரெண்டு வரணும் தள்ளி. இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு வந்துச்சுன்னா அப்ப இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு வரணும். இங்க வந்துச்சுன்னா ரெண்டு தான் வரும், அதனால வராது. இப்ப பாருங்க எப்படி பார்வை எடுக்க முடியுதுன்னு. இப்ப இதுக்கு எடுத்தீங்கன்னா உபயம் உபயத்தை பார்க்கும். இங்க பார்க்கும், இந்த வீட்டை தான் பார்க்கும். இது வழியா வருது, ஆனா இந்த கடைசியை தான் பார்க்குது. இங்க இந்த கடைசியை பார்க்குது. இதே மாதிரி நீ ஒன்னொன்னுக்கும் எடுக்க முடியும் பார்வை. இதான் இந்த ராசி. எப்போ ஒரு கிரகம் வந்து இங்க இருந்துச்சுன்னா இதை பார்க்கும், இதை பார்க்கும். முதல்ல இருந்தே சொல்லுவோமே. இப்ப மேச ராசி எந்தெந்த ராசியை பார்க்குது? மேசம் வந்து சிம்மத்தை பார்க்குது. அப்புறம் சொல்லுங்க,
விரு- விருச்சிகத்தை பார்க்க.
விருச்சிகத்தை பார்க்குது.
விருச்சிகம்.
அதுக்கப்புறம் கும்பத்தை பார்க்குது.
கும்பம்.
கும்
ரிஷபம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடகத்தை பார்க்குது. துலாம்
துலாம்.
மகரம்.
மகரம்.
இது மாதிரி ஒன்னொன்னுக்குமே நீங்க போட்டுடலாம். கோடு போட்டு நீங்க முதல்ல இப்படி எழுதிக்கிங்க. இந்த ரூலை வச்சு கோடு போடுங்க. ஏன்னா இங்க வந்து நிறைய கோடு போட்டா கன்ஃபியூஸ் ஆகும். அழிச்சிட்டு ஒண்ணு ஒண்ணா போட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஜெய்மினி இதுதான். இதெல்லாம் சொல்லிட்டீங்க சார், இங்க என்னமோ எழுதி வச்சிருக்கீங்களே சார், இங்க லக்னம் உண்டா சார் அப்படின்னா ஜெய்மினியில முக்கியமா காரகங்கள், காரகர் நம்ம சொல்றோம் இல்லையா, குருனா குழந்தை காரகன் அப்படின்ற மாதிரி இங்க பாவ காரகன் எடுக்கிறது எப்படி எடுக்கிறாங்கன்னா பாகைய வச்சுதான் எடுக்கிறாங்க. அதிகம் இருக்கிற கிரகத்திலேயே அதிகமான பாகை பெற்ற கிரகம் ஆத்ம காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியுதா? அழிச்சிட்டு முதல்ல இருந்து எழுதலாமா? ஏ கே அப்படின்னு போடுவாங்க. ஆத்ம காரகன். யாருது மைக்கே? மைக் மியூட் பண்ணுங்க. இருக்கிறதுலயே அதிக பாகைனா இங்க இருபத்தி எட்டு டிகிரியில ஒண்ணு இருக்கு சார். இந்த இதுக்கு வந்து இங்க பத்து டிகிரினா இங்க நாற்பதுல இருக்கு சார். அப்படியே போட்டு வந்து இங்க ஒரு முந்நூறு டிகிரியில இருக்கு சார் அப்படின்னா அப்ப இங்க இருக்கிறது தான், இங்க மீனத்துல இருக்கிறதா இருக்கிறதுலயே அதிக டிகிரி. அந்த பொருளில் வராது. அந்தந்த ராசியில இருக்கிற இதை தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் அழிச்சிடுறேன் நான், அழிச்சிட்டு புதுசாவே போட்டுருவோம். வாழ்க வளமுடன். ஸோ இங்க குரு இருக்கார். குரு வந்து ஒரு மூணு டிகிரியில இருக்கார். இங்க சந்திரன் இருபத்தி ஏழு டிகிரியில இருக்கார். சூரியன் இங்க இருக்கிறதா வச்சுக்குவோம். சூரியன் வந்து ஒரு பன்னெண்டு டிகிரியில இருக்கார் மகரத்துல. சுக்கிரன் சுக்கிரன் இருபது டிகிரியில இருக்கார். புதன் இங்க இருக்கார். புதன் வந்து ஒன்பது டிகிரியில இருக்கார். யாரு விட்டுட்டோம்? செவ்வாய் இல்லை. செவ்வாய் வந்து பதிமூணு டிகிரியில இருக்கார்.
ஐயா சனி ஐயா.
சனி சார்.
சனி சனியை போட்டுருவோம். சனி ஆட்சியா வச்சுக்குவோம். சனி வந்து ஒரு எட்டு டிகிரியில இருக்கார். அப்புறம் ராகு ராகு கேது. இதுல ரெண்டு மூணு மெத்தடு ஃபாலோ பண்றாங்க. சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா ஏழு கிரகங்களை மட்டும் எடுத்துக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சிலர் வந்து எட்டு, ராகுவையும் சேர்த்து எட்டு எடுக்கிறாங்க. சரி, நம்ம அந்த ஏழு உள்ளதை மட்டும் எடுத்து பார்ப்போம். அதிக பாகை வாங்கினது இங்க எது?
சந்திரன் சார்.
சந்திரன் இருபத்தி ஏழு டிகிரி. அப்போ சந்திரன் தான் ஆத்மகாரகன் இவருக்கு. அதுக்கு அடுத்து இருபது தான் அதுக்கு அடுத்தது இல்லையா?
இருபது டிகிரி சார். இருபது டிகிரி சார்.
இருபது டிகிரி வந்து சுக்கிரன் தான்
சுக்கிரன்.
பிரதுருகாரகன், பிரதர். ஆக்சுவலா இது வந்து அமத் சாரி ஆத்மகாரகன் வந்து சந்திரன், ஆத்மகாரகன் சந்திரன், அமத்திய காரகன் தான் சுக்கிரன். நாங்க எழுதிய இடம் இல்லாம இருக்கும், நாம மாத்தி எழுதிட்டோம். ஆத்மகாரகன்னா ஜாதகர், அமத்திய காரகன் அப்படிங்கிறது யாருன்னா ஆலோசகர், வழிகாட்டுதல், ஹெல்ப் பண்றவங்க, அதாவது மினிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
மந்திரி. ஆமாங்க சார்.
மந்திரி. எல்லாத்துக்கும் மந்திரின்னு இருக்கு. முதலமைச்சருக்கு வேணா மந்திரின்னு சொல்லலாம், ராஜாவுக்கு மந்திரின்னு சொல்லலாம். நம்ம எனக்கு போய் மந்திரின்னு யாரையாவது சொல்ல முடியுமா? நானு எனக்கு ஹெல்ப் பண்றவங்கள தான் நான் அப்படி எடுத்துக்கணும். ஏன்னா மந்திரிங்கிற வழிகாட்டுதல், உண்மையிலே வழிகாட்டுறவங்க. அடுத்து மூன்றாவது டிகிரி வாங்கியிருக்கவங்க இருபதுக்கு அப்புறம்
செவ்வாய் சார். செவ்வாய் சார்.
பதிமூணு வாங்கியிருக்காரு செவ்வாய். அடுத்து மாத்ருகாரகன், தாய், மத்த அந்த அந்த மாதிரி குறிக்கிறது சூரியனா. டிகிரியும் எழுதிட்டோம்னா புரிஞ்சிடும். இருபத்தி ஏழு, சுக்கிரன் வந்து இருபது, செவ்வாய் பதிமூணு,
சார்.
Sir B K
பன்னிரெண்டு.
sir B K abbreviation sir.
டிகேனா தார தாரம் தாரம்.
இல்லை சார், இல்லை சார், பிகே.
நம்ம ஏழாம் பாவம் எடுத்துக்கோங்கள.
ஏ செவ்வாய், பிகே பிகே.
அதான்
ஏ மூணாவது செவ்வாய்.
பின்னா பிரதுரு காரகன். அதாங்க பிரதுரு, பிரதுரு பிரதர், சகோதரம், பிரதுரு காரகன்.
அது வடமொழி ஒரு மாதிரி வரும், அந்த பி ஆர் மட்டும் வரும். பிரதுர்காரகன்.
இப்ப அது எந்த டிகிரி எந்த கிரகம் வேணா அதுல வரலாம்.
இது வந்து டிகிரி தாங்க முக்கியம்.
டிகிரி வைஸ்.
நீங்க டிகிரி தான், அதை தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். எது வேணாலும் வரலாம். இது நீங்க பிரதருக்கு செவ்வாயே வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அப்புறம் உடனே காரக பாவ நசி எல்லாம் சொல்லிடாதீங்க. இங்க அதெல்லாம் கிடையாது. இதே மாத்ருகாரகன். இதுலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சமயத்துல எட்டு வரலையும் போகும்.
அம்மாங்க.
ஆஹ் இது வந்து பித்ரு அப்படின்னு வரும். பித்ருன்னா அப்பாவையும் சேர்த்தி குறிக்கும். ஏன்னா தந்தை வழி எல்லாமே பித்ருன்னு வந்துரும் இல்லையா? பித்ரு வந்து இங்க புத்திரகாரகன்னு ஒண்ணு இடையில எடுப்பாங்க. புத்திரகாரகன் அப்புறம் பித்ருகாரகன் எடுக்கிறது உண்டு. அப்படி எடுத்தா எட்டு வந்துரும். அதுக்கு அடுத்தது புத்திர புத்திரகாரகன் அஞ்சு ஆறு வந்து பித்ரு. இது புத்திர, இது பித்ரு, இது ஞாதி, இது தாரம். எட்டு வந்து எப்படி சார் வரும்னா, அப்ப ராகுவை மட்டும் எடுத்துக்குவாங்க. அப்ப ராகுவையும் சேர்த்து எடுப்பாங்க. ஏழு மட்டும் வச்சுக்கிட்டா இதை ஒண்ணு இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்திடுவாங்க.
ஏன்?
தாய்க்கு குழந்தை தாய்க்கு குழந்தைய பார்த்துருவாங்க. மாத்திருக்காரகன்லயே புத்திரக்காரகனையும் ரெண்டு பேருக்கும் ஒரே பொறுப்பை கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இப்படி ஒன்னா வச்சுக்கிட்டோம்னா இப்ப இங்க இதை வச்சுக்குவோம். அடுத்து பித்ரு வந்து எங்க வராரு அப்படின்னா பன்னெண்டுக்கு விட கம்மியா யாரு இருக்கா? ஒன்பது இருக்கு. புதன்.
சார்.
வேற இருக்கா?
புதன் சனி சார்.
புதன், அடுத்து சனி வராரு.
அடுத்து குரு சார்.
சனி குரு. ஞாதி, நம்ம கூட நாதி இல்லாதவன்னு திட்டுறாங்க தெரியுமா? நம்ம நிறைய தமிழ் வார்த்தைன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறோம். நாதி நாதின்னு சொல்லுவோம், நாதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லுவோம். சுற்றம், உறவு, அதான் ஞாதி காரகன். இது வந்து தாரகாரகன்.
இப்படிதான் அவங்க எடுக்கிறாங்க. இது பலன் பார்க்கறது. நீங்க அதுக்கு மேல இந்த ரூல்ஸையே பயன்படுத்திக்கலாம். ராகுவை எடுத்துக்கிட்டா எட்டு, ராகுவை கேதுவை எடுக்க மாட்டாங்க கண்டிப்பா. ஆனா இந்த ராகு கேது எடுக்கிறப்ப சில ரூல் இருக்கு. நான் உங்களுக்கு சரி ஜெய்மினியில சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக இத புரிய வைக்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கேன். டைம் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேல என்ன சொல்லணும்? அதை சொல்லி முடிச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும் தான். ஆர்கலா, ஆர்கலாங்கிறது என்னன்னா டிஸ்டர்பன்ஸ். அதாவது டிஸ்டர்பன்ஸ் கூட சொல்லக்கூடாது, இன்டராக்ஷன். ரெண்டு நாலு பதினொன்னு மூணு அஞ்சு அடிஷனலா சேர்த்திக்கிறாங்க. அதாவது சிலர் வந்து ரெண்டு நாலு பதினொன்னு மட்டும் சொல்றாங்க, சிலர் வந்து அஞ்சையும் சேர்த்தி சொல்றாங்க. அது என்ன சார் ஆறுகளா? இப்போ இங்க ஒரு இப்ப சந்திரன் இருக்கு, சந்திரனுக்கு ரெண்டுல ராகு இருக்கு. ராகு வந்து சந்திரனுக்கு ஆறுகளா, அதாவது இவரு இவரை பாதிப்பார். பாதிப்புனா நம்ம என்ன நினைக்கிறோம், நெகட்டிவா தான் நினைக்கிறோம். அப்படி இல்லை, பாதிப்புனா இன்டராக்ஷன். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். இது கெட்ட கிரகம் என்பதால் கெட்ட பாதிப்பு இருக்கும். ஒரு கிரகத்திற்கு ரெண்டு நாளில் ரெண்டு நாலு பதினொன்னில், மீண்டும் சொல்றேன், ஏதேனும் ஒரு கிரகத்திற்கு ரெண்டு நாலு பதினொன்னில், அங்க இருந்து ரெண்டு நாலு, லக்னத்துக்கு ரெண்டு நாலு பதினொன்னு இல்ல, அந்த கிரகத்திற்கு ரெண்டு நாலு பதினொன்னில் உள்ள கிரகங்கள் இன்டராக்ட் பண்ணும், அதாவது ஆர்களா என்று சொல்லப்படும். அவங்க வந்து நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். இப்ப உதாரணத்துக்கு இவருக்கு நாலு, அப்ப இங்க இதுக்கு நெகட்டிவ், இவருக்கும் இது ஆறுகளாவா இருக்கு. இப்ப அஞ்சு அஞ்சு ஆறுகளா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப குருவுக்கு செவ்வாய் ஆறுகளா, அதாவது டிஸ்டர்ப் பண்ணுவார், இவரும் நெகட்டிவ் கிரகமா போயிட்டாரு. சூரியனுக்கு சுக்கிரனுக்கு எடுத்துங்க, சுக்கிரனுக்கு சூரியன், சுக்கிரனுக்கு சூரியன் ரெண்டு ஆறுகளா, மூணு இல்ல, நாலு அஞ்சு ஆறு இல்ல, ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னுல ஆறு இல்ல. இப்படி எடுத்துக்கணும். ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிரகத்தில் இருந்து ரெண்டு நாலு பதினொன்னு ஆஹ் அஞ்சு அந்த வீட்டிலிருந்து இந்த வீடுகளில் நின்ற கிரகங்கள் ஆறுகளா எனப்படும்.
ஐயா நட்பு பகை கிரகங்கள் மாரிங்க. பகை கிரகமா இருந்தா தீமை செய்யும். நட்பு கிரகமா இருந்தா நன்மை செய்யும்.
இங்க அப்படி எடுத்துக்கூடாது.
ம்.
சுபர்கள் பாவர்கள் அப்படி எடுத்துக்கணும்.
ஆ சரிங்க.
ஜெய்மினி ஜெய்மினி முறையே வேற. இங்க கொண்டு வந்து அதை குழப்பக்கூடாது. இது புரியலைனாலும் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சோ சுபர் பாவர். இல்ல சுபர் பாவர்.
சுபர் பாவர் மட்டும்தான் எடுக்கணும். அடுத்து மூணு, மூன்றில் உள்ள பாவ கிரகங்கள் பிரச்சனை தரும். இது மூணுங்கிறது பாவ கிரகங்கள் மட்டும் ஆறுகளாவாக இருக்கும்.
ஐயா இதுலயும் பராசரர் முறைய முறைப்படி சுபர் பாவர் அதே பா சுபர் பாவருங்களா?
சுபர் பாவர் வந்து ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுக்குமே ஒண்ணுதான்.
சார் இதுல நீங்க கிரகத்துக்கு வந்து பார்வை இல்லைன்னு சொன்னீங்களா? அப்புறம் மூணுக்கு மட்டும் இப்ப கிரகத்த எடுக்குறீங்க?
மூணுக்கு அவர் சொல்லியிருக்காருங்க, மூணுல இருக்கிறத அதை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறாரு. அதாவது பாவ கிரகமாக இருக்கும் பொழுது மூணுல இருக்கிறதுக்கு இது வந்து டிஸ்டர்பன்ஸை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாரு. டிஸ்டர்பன்ஸ்னா அது நல்ல வகையானதா இருக்கலாம் அல்லது கெட்டதானா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மூணு வந்து பா மூன்றில் பா ஒரு கிரகத்திற்கு மூன்றில் பாவ கிரகம் இருந்தால் அது அதற்கு வந்து அந்த ஆறுகளாவுக்கு வேற ஒரு பேர் இருக்கு, ஸ்பெஷல் பேரு. பொதுவா இங்க ஆறுகளான்னு சொல்லிடுறேன்.
சார் இதுல இயற்கை சுபர் பாவர்ன்னு சொல்றீங்களா கிரகங்கள? அப்படி.
இயற்கை சுபர் பாவர் தான். நீங்க ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி அப்படி இருக்கக்கூடாது. அடுத்து இன்னொன்னு அதை மட்டும் சொல்லிட்டோம்னா அந்த வகுப்பு முடிச்சுக்கலாம். ஏன்னா இதுல அவ்வளவுதான், அதுக்கு மேல பலன் சொல்லும் விதம் தான். இதுல திருமண பொருத்தத்துக்கு எடுக்கிற ஒரு விஷயம். ஓ, இதை கூட அப்படியே வச்சுக்கலாமா? குரு இங்க என்ன சந்திரன் வச்சிருந்தோமா? சந்திரன், ராகு, என்ன செவ்வாய் போட்டிருந்தோமா? ஏதோ ஒண்ணு வச்சுக்குவோம். இப்போ மேஷ லக்னம் ஏஎல், ஏஎல்னா என்ன? ஆருத அல்லது ஆருட லக்னம் அல்லது ஆருட பாதம், ஆருத பாதம் அப்படிம்பாங்க. என்ன எழுத்து மாறிட்டே போகுது.
ஏஎல் என்பது ஆருட லக்னம் அல்லது ஆருத லக்னம் அப்படிம்பாங்க, அல்லது ஆருட பாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னு என்னன்னா, லக்னாதிபதி யாரு?
செவ்வாய் சார்.
செவ்வாய். செவ்வாய் இங்க இருக்கார். எத்தனை வீடு தள்ளி நிற்கிறார் கவனிச்சுக்கங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இங்க இருந்து திரும்ப ஆறு எண்ணுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த லக்னம் தான் ஏஎல். கவனிச்சிங்களா? இப்ப லக்னத்துக்கு பார்க்கணும்னா லக்னாதிபதி லக்னத்திலிருந்து எத்தனை ராசி தள்ளி நிற்கிறாரோ அந்த இடத்துல இருந்து மீண்டும் அதே அளவுக்கு எடுக்கணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்ப திரும்ப இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதனால இது ஏஎல்.
இந்த ஜெய்மினிய வச்சு இந்த ஸ்பெஷலா இந்த கேஸ்க்கு வந்து இத பயன்படுத்தலாம் அப்படி எதுவும் இருக்காங்க சார்?
இப்ப இந்த ஆருட பாதம்ங்கிறது அல்லது ஆருட லக்னம் அல்லது ஏஎல் என்பதை ஊர் எப்படி பார்க்கும், சமுதாயம் எப்படி, சமுதாயத்துல நம்ம எப்படி தெரிவோங்கிறது சொல்லும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பைனான்ஸே கொடுக்க மாட்டார் அப்படின்னு வச்சுக்குவோம். அவருக்கு பேரை சொல்லி வேற யாராவது வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பார்க்கும்போது இவர் பெரிய பைனான்சியர் நினைப்பாங்க. ஆனா அவர் உண்மையிலேயே வட்டி கொடுத்துருக்க மாட்டார். இதே மாதிரி இன்னும் கூட சொல்லலாம். சில பேர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருப்பாங்க, பயமா இருக்கும். நம்ம ஆபீஸ்லயே சில பேரை பார்ப்போம். அது லேடிஸ்க்கு இந்த அனுபவம் நிறைய இருக்கும். ஒரு ஆபீஸ்ல போய் புதுசா ஜாயின் பண்றோம், அந்த ஹெட்டை பார்த்தா நமக்கு பயமா இருக்கும். அவர் பார்த்தா என்னமோ லேடிஸ் பார்த்தா அப்படியே டெரரா இருக்க மாதிரி, ஒரு யார்ட்டையும் பேச மாட்டாருப்பா, சிரிக்கவே மாட்டார் அப்படின்ட்டு. ஆனா அவர்கிட்ட பழகி பார்த்தா தெரியும் ரொம்ப சாஃப்ட் நேச்சரா இருக்கும். அப்ப உண்மையிலேயே அவர் சாஃப்ட் நேச்சர். ஆனா பாக்குறதுக்கு எப்படி தெரியுது, ஐயா இவர் போனா கடிப்பா இருப்பா அப்படின்ற மாதிரி தெரியும். அதுதான் அந்த லக்னத்துக்கும் ஆறுத லக்னத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஏஎல் பன்னிரண்டு வந்து நம்ம இதன்படி என்னது, பராசர முறைப்படி பன்னெண்டாம் பாவம் எதை குறிக்கும்?
ஆ
அயன சயன போகம்.
மைனஸ் அனுபவம்.
அப்ப பன்னெண்டாம் பாவம் வந்து அவங்களுடைய இதை சொன்னாலும் ஊர்க்காரன் வந்து டேய் அப்படின்னு சொல்றாங்கடா அப்படின்னு வந்து கணவன்கிட்ட சொன்னா எப்படி இருக்கும்? இதுதான் யூஎல் சொல்லக்கூடியது. உண்மையிலேயே அந்த பொண்ணோ அல்லது அந்த மாப்பிள்ளையோ நல்லவங்களா இருக்கலாம். ஆனா ஊர் பார்வை என்ன சொல்லுதுங்கிறத அந்த யூஎல் சொல்லும்.
நிறைய இருக்கு. இப்ப ஜெய்மினியில அப்ப அவரு அடுத்த லெவலுக்கு போயிருக்காரு தானே. இருக்கு. ஜெய்மினி நடத்தினா ஒரு மாசம் போடலாம், அதுல பலன் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. வாழ்க வளமுடன்.